ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் நமச்சிவாய. மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடிகள் இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் வணக்கங்களையும் நல்லாசிகளையும் கூறிக்கொண்டு, இப்பொழுது இந்த புரட்டாதி மாதத்திலே வருகின்ற ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் சனீஸ்வர பகவானை வேண்டி வழிபாடு செய்வதற்கு ஒரு சிறப்பான நாள். இந்த ஒரு வருடத்திலே இரண்டு அயனங்கள், உத்தராயணம் தட்சிணாயனம். அவ்வாறாக இந்த தட்சிணாயத்திலே வருகின்ற புரட்டாசி மாதத்திலே சூரிய பகவான் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு ராசியை சென்றடைவார். இந்த கன்னியா ராசிக்கு வருகின்ற பொழுது அது புரட்டாதி மாதம், கன்னியா ரவி என்று போற்றப்படுவது. இந்த கன்னியா ராசி என்பது புதனுடைய வீடு. புதன் கல்விக்கு வித்தைக்கு அதிபதியானவன். எனவே இந்த புத்திகாரகன். அதனாலே இந்த புரட்டாதி மாதத்திலே இந்த சனிக்கிழமைகள் சனீஸ்வர பகவானுடைய அனுக்கிரகங்களை எல்லாம் பூரணமாக பெறுகின்ற வகையிலே அமைந்திருப்பது. இந்த சனீஸ்வர பகவான் எப்பொழுதுமே யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காமல் தன்னுடைய காலம் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய தண்டனைகளை நல்லது தீயதை கொடுத்து கொண்டிருப்பார். சனியைப் போல் கொடுப்பவனும் இல்லை, சனியைப் போல் கெடுப்பவனும் இல்லை என்று சொல்வார்கள். அவருடைய பார்வை நல்லதாக இருக்கின்ற பொழுது அள்ளி கொடுப்பார். பொதுவாக இந்த ஒவ்வொரு கிரகங்கள் தாங்கள் இருக்கிற இடத்திலிருந்து ஒவ்வொரு பார்வைகள். அந்த வகையில் இந்த சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை என்று பார்க்கக்கூடியவர். அவர் அந்த அவருடைய பார்வைகள் நமக்கு நல்லதாக அமைகின்ற பொழுது நன்மைகள் நடந்து கொண்டே போகும்.
அந்த பார்வைகள் தீய ராசியிலே இருந்து பார்க்கின்ற பொழுது நமக்கு தீமைகள் வந்து சேரும். நல்ல பார்வையாக இருந்தால் வாழ்வு உயர்வுகளை தருபவனும் சனி பகவான் தான். தீய பார்வையாக இருந்தால் தீமைகளை கொடுப்பவனும் சனி பகவான் தான். அதனால தான் சனியைப் போல் கொடுப்பவனும் இல்லை, சனியைப் போல் கெடுப்பவனும் இல்லை என்று சொன்னார்கள். இந்த சனீஸ்வர பகவானை நாம் இந்த சனிக்கிழமைகளிலே விரத அனுஷ்டானத்தோடு இருந்து கருப்பு பட்டு சாத்தி கருங்குவளை மலர்களாலே அர்ச்சனை வழிபாடுகள், அதே போல் வன்னி பத்திரத்தினாலே அர்ச்சனை வழிபாடுகள். கருங்குவளை மலர்கள் நமக்கு கிடைக்கவில்லையானால் நீல நிற பூக்களினாலே அர்ச்சனை வழிபாடுகள் செய்கின்ற பொழுதிலும், எள்ளு சாதம் நிவேதனமாக வைத்து காக்கைக்கு உணவாக கொடுக்கின்ற பொழுதிலும், இந்த எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றி பிரார்த்தனைகள் செய்கின்ற பொழுதிலும் எல்லா விதமான சிறப்புகளையும் நன்மைகளையும் தரக்கூடியவர் இந்த சனி பகவான். பொதுவாக இந்த ஜாதக ரீதியாக ஜென்மத்திலே சனி, இரண்டாம் இடத்திலே சனி, நான்காவது இடம் அர்த்தாட்டமத்து சனி, அட்டமத்தி சனி, ஏழரை நாட்டு சனி என்று இந்த ஜாதக ரீதியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பலாபலங்களை எல்லாம் சொல்லிக்கொள்வார்கள். இந்த ஏழரை நாட்டு சனி என்கிற பொழுது ஒருவருடைய ராசியிலே சனி பகவான் இருக்கின்ற காலம், அதற்கு முதல் ராசி இப்போ பொதுவாக நாம் இடபராசியிலே பிறந்தவராக இருந்தால் மேட ராசியிலே வருகின்ற பொழுது ரெண்டரை ஆண்டுகள், இடபராசியிலே ரெண்டரை ஆண்டுகள், அடுத்த ராசியாக மிதுன ராசியிலே ரெண்டரை ஆண்டுகளாக இந்த ஏழரை ஆண்டுகள், இதைத்தான் ஏழரை நாட்டு சனி என்று சொல்வார்கள். ஒவ்வொருவருடைய அவரவர் பிறந்த ராசிக்கு முதல் ராசியிலே ஆரம்பித்து அவர் பிறந்த ராசி அடுத்த ராசி, அவரவர் பிறந்த ராசிக்கு முந்தைய ராசியிலே ரெண்டரை வருஷம், பிறந்த ராசியிலே ரெண்டரை வருஷம், அதுக்கு அடுத்த ராசி ரெண்டரை வருஷமாக இந்த ஏழரை ஆண்டுகள் இந்த ஏழரை நாட்டு சனி என்று சொல்வார்கள். அடுத்து அட்டமத்தி சனி. இவ்வாறு இந்த தோஷங்கள் வருகின்ற காலங்களிலே சனி பகவானை வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்கின்ற பொழுதிலும், இந்த எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்கின்ற பொழுதிலும் இந்த தோஷங்கள் சற்று குறைவடையும்.
இப்போ நாம் நமக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறது, அல்லது அட்டமத்தி சனி நடக்கிறது, அல்லது ஜென்மத்திலே சனி இருக்கிறது. சனீஸ்வரனுக்கு கருங்குலை மலர்கள் சாத்தி வில்ல பத்திரத்தினாலே அர்ச்சனை பண்ணி, பன்னி பத்திரத்தினாலே அர்ச்சனை பண்ணி, எள்ளு சாத நிவேதனம் வைத்து எள்ளு தீபம் ஏற்றினால் இந்த சனி தோஷம் நீங்கி விடுமா என்ற ஒரு வினா நமக்கு வரும். சனி தோஷம் நீங்குவதென்பது அல்ல, அவருடைய தாக்கம் குறைவாக இருக்கும். இந்த பிரார்த்தனைகள் வழிபாடுகள் செய்கின்ற பொழுது தாக்கம் சற்று குறைவாக இருக்கும். இப்போ பொதுவாக மழை